நான் என்ன கேட்குறேன்னா, சங்கினா முதல்ல பொருள் என்ன? சங்கி என்றால் தேச விரோதியா அல்லது சமூக குற்றவாளியா?
ம்.
இல்லை இல்லை. கட்சி ஆரம்பிக்கிறப்ப ஆலோசகராக வைத்திருந்தவர் கூட இருந்த ஆடிட்டர் குருமூர்த்திலாம் யார் அப்படிங்கிறது நாடறியும். அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒரு இதாக தானே காட்டியிருக்கீங்க உங்களை, ஒரு இந்துத்துவாவோட இந்து மதத்தோட ஆதரவாளராக இப்படி தான் காட்டியிருக்கீங்க.
ரெப்ரசன்டேட்டிவ்
இவர் வந்து ஒரு ஒரு கொள்கை இப்படி போட இருக்கா, அது நம்ம யாரும் த தவறுன்னு சொல்கிறது ஒரு குரூப் வந்து சொல்ல தான் செய்யும். அதை நீங்கள் ஃபேஸ் பண்ணணும், அதுக்கு நீங்கள் பதிலடி கொடுக்கணும், அந்த தகுதியை வளர்த்துக்கணும். தவிர சங்கின்னு சொல்லிட்டாங்க சங்கின்னு சொல்லிட்டாங்க, என்ன சங்கின்னா என்ன? ஏதோ வயசான ஆளாக இருப்பார் போல நினச்சேன். ஆனால் இங்கே வந்த பிறகு தான் அவ்வளோ யூத்தாக அவ்வளோ ஹேண்ட்ஸமாக அழகாக இருக்கார் அப்படின்னு பயங்கரமாக கிட்டத்தட்ட சோப்பு போடுற மாதிரி வழிகிறாங்க. சில நடிகைகள் வந்து நல்ல ப பண முதலை அப்படின்னு தெரிந்ததுனாக்கா எப்படியாவது அவங்கள்ட்டேருந்து மேக்சிமம் கறக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு உள் எண்ணம் வந்து இருக்கும்.
aishwarya rajesh வந்து நம்ம அமைச்சர் கூட வந்து பயங்கரமாக ஐஸ் வைக்கிற மாதிரி சில வேலைகளெல்லாம் ஈடுபட்டிருந்தாங்க. இந்த வேலைகளில் ஏதாவது உள்குத்து இருக்குமா சார்?
வேலைகளை பேச்சா aishwarya rajesh, உங்கள் ஐஸ்வர்யா தத்தா இவங்கெல்லாம் பேசுகிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு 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 அநாகரிகமான ஒரு பேச்சு முறையாக இருந்தது.
இந்த நாலு பேருமே வந்து நம்ம அமைச்சரோட இன்விடேஷனை ஒரு மிகப்பெரிய விஷயமா
அதை என்ன நம்ம அமைச்சர், அதாவது சின்ன வயசுலேயே இவர் வந்து வேர்ல்டுலேயே சின்ன வயசில் அமைச்சரானவருங்கிற அந்த இதெல்லாம் சொல்கிறாங்க. சின்ன வயசோ பெரிய வயசோ அந்த போஸ்டிங்க்கான ஒரு ம மக்கள் பிரதிநிதிக்கான ஒரு மரியாதையை கொடுக்கணும்ல.
மரியாதை.
அப்புறம் அவரோட செல்ஃபி எடுக்கிறது, இது அவரும் அனுமதி கொடுக்குறாரு பாருங்க.
ம்
அப்புறம் வந்து அவர் இருக்கிறது, அவர் முன்னாடியே வந்து டான்ஸ் ஆடுறாங்க, மூமெண்ட்லாம் ஒரு மாதிரி அசிங்கமான மூமெண்ட்லாம் கொடுக்குறாங்க aishwarya rajesh.
ம் வணக்கம் மக்களே, நம்ம கூட பேசுறதுக்காக senior journalist Thanjai Amalan sir இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து மூன்று அழகிகள், aishwarya rajesh, Aishwarya Dutta அண்ட் ஆ நாலுன்னு கூட சொல்லலாம், நாலாவது ஆளோட பேர் எனக்கு தெரியல, டக்குன்னு ஞாபகம் வரல.
நான்கு அழகிகள்,
இந்த நாலு பேருமே வந்து நம்ம அமைச்சரோட இன்விடேஷனை ஒரு மிகப்பெரிய விஷயமா,
அதை என்ன நம்ம அமைச்சர்
ஒரு மரியாதைக்குரிய அமைச்சர்ன்றது தான் நம்ம அமைச்சர்னு சொன்னேன் சார்.
ஜீவன் Thondaman. ம்
ஆ ஸ்ரீலங்காவுக்கு போயிட்டு பொங்கல் விழாவை பயங்கரமாக சிறப்பாக எல்லாம் வந்து கோலாகலமாக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க.
ம்
ஆனால் அதில் ஒரே ஒரு டவுட் சார் எனக்கு, அது உங்ககிட்ட தான் கேட்கணும்.
ம்
aishwarya rajesh வந்து நம்ம அமைச்சர் கூட வந்து பயங்கரமாக ஐஸ் வைக்கிற மாதிரி சில வேலைகளெல்லாம் ஈடுபட்டிருந்தாங்க. இந்த வேலைகளில் ஏதாவது உள்குத்து இருக்குமா சார்?
வேலைகளை பேச்சா ஆ பேசியிருக்காங்களேன்னு சொல்லுங்கள்.
பேச்சும் சொல்லலாம், அந்த அந்த பாவனை, நடை, உடை எல்லாமே ஐஸ் வைக்கிற மாதிரி.
நீங்கள் பாட்டுக்கு வேலைகளை உள்குத்துங்கன்னு நீங்கள் பாட்டுக்கு இழுத்துட்டே போகாதீங்க. பாவம் அந்த அம்மா. அதாவது பொங்கல் விழா, அது தேசிய பொங்கல் விழான்னு சொல்லிட்டு போர்டெல்லாம் போட்டிருக்காங்க. அங்கே பார்த்தா அந்த கிரவுண்டு ஒரு விளையாட்டு அரங்கத்தில் நடக்குது. கிட்டத்தட்ட ஒரு இருபது அடி உயரம் இருக்கும் ஸ்டேஜ்.
கேலரின்னு நினைக்கிறேன் அந்த விளையாட்டரங்கனால. அங்கே வந்து செலிப்ரிட்டி, இந்த அமைச்சர்கள், அரசியல்வாதிகள்லாம் இருக்காங்க. மக்கள் வந்து கீழே இருக்காங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு அந்த நடத்தின விதமே ரொம்ப மோசமாக இருந்தது.
ம்.
ஒரு ஆட்டு தொட்டி மாதிரி, ஆட்டு மந்தைகள் மாதிரி அப்படியே மக்கள் எங்கே பார்த்தாலும் நிறைஞ்சி வழியிறாங்க, நிற்கிறாங்க. ஒரு இருக்கை ஏற்பாடு இல்லை, ஒன்றும் இல்லை. கிரவுண்டு ஃபுல்லாக நீ அதுவும் அவ்வளோ உயரத்தில் இப்போ அண்ணாந்து தான் பார்க்குறாங்க.
ஆனா இவங்க மட்டும் நல்லா டாப்ல. ம்.
இந்த பப்ளிக்லாம் அண்ணாந்து தான் பார்க்குறாங்க. இப்படி ஒரு மோசமாக அந்த நிகழ்வு நடந்தது. அதில் குறிப்பாக aishwarya rajesh, உங்கள் ஐஸ்வர்யா தத்தா இவங்கெல்லாம் பேசுகிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு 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 அநாகரிகமான ஒரு பேச்சு முறையாக இருந்தது. கிட்டத்தட்ட அதான் நீங்கள் சொன்ன மாதிரி ஐஸ் வைக்கிற மாதிரி, வலிகிற மாதிரி அப்படியான ஒரு பேச்சு தான் இருந்தது.
ம்.
அதுவும் பர்டிகுலராக aishwarya rajesh பேசும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஜீவன் வந்து ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கார். நான் சொல்லவும் ஜீவன் தொண்டமான்னு சொன்னோன்னு ஏதோ வயசான ஆளாக இருப்பார் போல நினச்சேன். ஆனால் இங்கே வந்த பிறகு தான் அவ்வளோ யூத்தாக, அவ்வளோ ஹேண்ட்ஸமாக, அழகாக இருக்கார் அப்படின்னு பயங்கரமாக கிட்டத்தட்ட சோப்பு போடுற மாதிரி வழிகிறாங்க.
விடுங்க சார், அவர் ஒரு மாதிரி ஷாக் ஆயிட்டு இருப்பாரு.
இல்லை இல்லை அது ஓகே. அது அப்படி சொல்லிவிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, அடிக்கடி ஜீவன் நீங்கள் சென்னைக்கு வந்துடுங்க, சென்னைக்கு வந்துடுங்க, எங்கள் தமிழ்நாட்டில் வந்து இந்த மாதிரி யூத்தான அமைச்சர்கள் இல்லை, இந்த ரேஞ்சுக்கு வந்து பேசியிருக்காங்க. அது ரெண்டு இடத்துல வந்து ஜீவன் ஜீவன் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
என்ன இருந்தாலும், எந்த ஊராக இருந்தாலும், எந்த நாடாக இருந்தாலும் அமைச்சர், அதுக்கான மரியாதை கொடுக்கணும்.
அமைச்சர்.
அதாவது சின்ன வயசுலேயே இவர் வந்து வேர்ல்டுலேயே சின்ன வயசில் அமைச்சர் ஆனவருங்கிற அந்த இதெல்லாம் சொல்கிறாங்க. சின்ன வயசோ பெரிய வயசோ அந்த போஸ்டிங்க்கான ஒரு ம மக்கள் பிரதிநிதிக்கான ஒரு மரியாதையை கொடுக்கணும்ல.
மரியாதை.
அது இல்லாமல் ஜீவன் அப்படின்ட்டு ஒரு ஒரு மாதிரி அநாகரிகமாக நடந்துக்கிட்ட விஷயம் ஒன்று. அப்புறம் அவரோட செல்ஃபி எடுக்கிறது, இது அவரும் அனுமதி கொடுக்குறாரு பாருங்க.
ம்.
அப்புறம் வந்து அவர் இருக்கிறது, அவர் முன்னாடியே வந்து டான்ஸ் ஆடுறாங்க, மூமெண்ட்லாம் ஒரு மாதிரி அசிங்கமான மூமெண்ட்லாம் கொடுக்குறாங்க aishwarya rajesh.
ம்.
இதெல்லாம் தவிர்த்துக்கணும். இந்த மேடை நாகரிகம், சபை நாகரிகம், எப்படி பப்ளிக்கில் பேசணும், ஒரு அமைச்சரை எப்படி பேசணும், அரசியல்வாதிகளை எப்படி பேசணும், நடந்துக்கணுங்கிற விதம் இருக்குது. இன்னும் ரெண்டு அரசியல்வாதி கூட அவர் அறிமுகப்படுத்துகிறாரு, jeevan Thondaman. அவங்க வந்து டக்குன்னு கை கொடுக்க போகிறாங்க. அவங்க அப்படி கை கும்பிடும், அப்புறம் கை அந்த அணுகுமுறையே சரியாக தெரியாமல் ஒரு மாதிரி அநாகரிகமாக நடந்துக்கிட்டது. aishwarya rajesh வந்து ஒரு போல்டான பெண்ணு, ஒரு இலகிய மனம் படைத்தனா. ஆனால் இந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு முகம் சுளிக்கிற மாதிரி அருவருப்பாக மற்ற யூடியூப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப க கழுவி ஊற்றுறாங்க.
சீப்பா. ம்.
ஒரு அமைச்சரை வந்து தான் ஐஸ் வைக்கிறாரு, இது பண்ணுறாருன்னு பயங்கரமாக இது பண்ணுறாங்க. பட் நம்ம அந்த ஒரு எல்லைன்னு இருக்குது, யாரை பற்றியும் தனி நபரை பற்றி பேசுகிறார். ஆனால் அந்த மாதிரி நடந்து கொண்ட முறை வந்து ஒரு அருவருப்பான செயலாக இருந்தது.
சார், ஒருவேளை சில பேர் சொல்லுவாங்க, சில பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க, பெண்கள் வந்து, நான் எல்லாரையுமே சொல்லலை, குறிப்பிட்டு சில பெண்களுக்கு வந்து அந்த பதவி பவர் இதுக்கு வந்து ரொம்ப கிரேஸ், அந்த கார்விங் வந்து ரொம்ப ஜாஸ்தி அப்படின்வாங்க. அதுக்கு வந்து எல்லாருமே வந்து ஓரளவுக்கு வந்து அந்த மாதிரி விஷயத்துல வந்து விட்டு போயிடுவாங்க.
ம் ம்
ஐஸ்வர்யா ராஜேஷும் ஒருவேளை அந்த மாதிரி பவர்ஃபுல்லான ஒரு ஆளை பார்க்கும் போது, யூத்ஃபுல்லாக ஒரு பர்சன் வந்து இவ்வளோ பவராக இருக்காங்கன்ற போது அவங்களே அறியாம
இல்லை, பொதுவாகவே வந்து சினிமா நடிகைகள் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை தனிப்பட்ட ஒரு செலிபிரிட்டி உமனாக இருந்தாலும் சரி, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு ப பெரிய பட நிறுவனம்னா அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி ஒரு சம்பளத்தையும் அதுக்கேற்ற மாதிரியான வளைந்து கொடுக்கும் தன்மையும் வந்து அது ஹீரோவாக இருந்தாலும் சரி ஹீரோயினாக இருந்தாலும் சரி ரெண்டு ரெண்டு பேர் பக்கமே இருக்கும்.
பெண்ணாக இருந்தாலும்
அதுலேயும் குறிப்பாக சில நடிகைகள் வந்து ஒரு பழம் ஒரு நல்ல பெருச்சாளி, நல்ல ப பண முதலை அப்படின்னு தெரிந்ததுனாக்கா எப்படியாவது அவங்கள்ட்டேருந்து மேக்சிமம் கறக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு உள் எண்ணம் வந்து இருக்கும்.
ம் ம் ம்
அது சைக்காலஜிக்கலாக தவிர்க்க முடியாது. நான் சொல்கிற சில சில பேர், சில நடிகைகள் மட்டும்தான், எல்லாத்தையும் நான் பொத்தாம் பொதுவாக சொல்ல, அந்த மாதிரி ஒரு மயக்கத்தில் கிறக்கத்தில் கூட இது எதேச்சியாக நடந்திருக்கலாம், மறந்துட்டு இப்படி நடந்துக்கலாம்.
அதான் ஒரு சில பேருக்கு ம் ம் சொசைட்டி நாலு பேர் இருக்காங்கன்றத மறந்துடலாம் இல்லையா?
அதான் அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சோன்னே அந்த ஆ ஒரு நீங்கள் பாருங்கள், அந்த வீடியோ பாருங்கள், அந்த ஆடுற ஆட்டம்லாம் ஒரு ரொம்ப அபத்தமாக இருந்தது. அது ஒரு அமைச்சரை வச்சுக்கிட்டு பண்ணக்கூடாது.
ம்
இன்னொன்று அந்த மக்களை பார்த்தா தான் பயமாக இருந்தது. அது வந்து ஒரு இந்த வீடு வளர்ச்சித்துறை மாதிரியான ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கான அமைச்சராக தான் இருக்கிறார் அவர். அங்கே வந்து ரொம்ப சின்ன சின்ன அந்த தோட்ட தொழிலாளர் மாதிரி இருப்பாங்க போல், சின்ன சின்ன வீடு, எட்டுக்கு எட்டு வீட்டில் தான் இருக்காங்க. அந்த வீடெல்லாம் இது பண்ணிவிட்டு அவங்களுக்கு ஒரு பெரிய வீடு அமைச்சு தரதுக்கான திட்டங்களோடு அவர் பிளான் பண்ணி பண்ணிகிட்ருக்காரு.
அந்த விழா ம்
ஆனால் இந்த விழாவில் பார்த்தீங்கன்னா அப்படி யோசிக்கிற அமைச்சர் வந்து இந்த விழாவில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு நாற்காலி வசதி ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கலாம், அல்லது ஸ்டேஜை கொஞ்சம் ஆமாம் குறைந்த உயரத்தில் போட்டு ஈஸியாக பார்க்குற மாதிரி இது பண்ணியிருக்கலாம்.
கீழே இறக்கி வச்சிருக்கலாம்.
அப்படியே கழுத்து வலிக்க வலிக்க பார்க்குறாங்க. அவங்களுக்கு என்ன ஒரு செலிபிரிட்டி தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்காங்க, ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. அப்படி இப்படி கழுத்து வலிக்கிற மாதிரி பார்க்குறாங்க. ஒரே ஆட்டும் இந்த கூட்டம் மாதிரி இருந்தது. அது ரொம்ப ஒரு அடிமைகளை நடத்துகிற மாதிரியா ஒரு எனக்கு பட்டுச்சு.
ம்
அதெல்லாம் அமைச்சரும் மாற்றிக்கணும், இங்கேருந்து போகிற செலிப்ரிட்டிங்களும் கொஞ்சம் நாகரிகமாக பேசணும், நடந்துக்கணும்.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க சார். கரெக்ட். இந்த மாதிரியான ஒரு ஈக்குவாலிட்டின்றது வந்து எல்லாருமே கொடுக்கணும். அது வாஸ்தவமான பேச்சு. நெக்ஸ்ட் ரொம்பவே இப்போ வைரலாக போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம், அதாவது ரஜினியை வந்து எல்லாரும் சங்கி சொல்கிறாங்க இல்லையா சார், அதை பற்றி என்ன சொல்ல விரும்புறீங்க?
இல்லை, அது என்னென்னா சங்கி, எங்கள் அப்பா வந்து சங்கின்னு சொல்லிட்டாங்க, எனக்கு பொறுக்கலை அப்படிங்கிற மாதிரி இந்த ஸ்டேஜில் லால் சலாம் ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷனில் வந்து ஐஸ்வர்யா வந்து பேசியிருக்காங்க.
ம் அவங்க மகள்.
நான் என்ன கேட்குறேன்னா, சங்கினா முதல்ல பொருள் என்ன? சங்கி என்றால் தேச விரோதியா அல்லது சமூக குற்றவாளியா?
ம்
இல்லை இல்லை, சங்கிங்கிறது இந்த இந்துத்துவ அமைப்புகளோட அந்த சங் பரிவாரோட ஒரு சுருக்கம் தான் அந்த இந்து மதத்தில் தீவிரமாக இருக்கவங்கள தான் வந்து சங்கிம்பாங்க.
Thank you.
இது ஒன்றும் பெரிய குற்றம் இல்லையே. அதை ஒரு இதாக எடுத்துக்கிட்டு பேசுனதெல்லாம் வந்து காமெடியாக இருந்தது. அப்புறம் அவங்களே திரும்ப வந்து வேறு மாதிரி சொல்லியிருக்காங்க, ச சங்கிங்கிறது ஒரு தப்பான பொருள் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம்.
அதை வந்து தெ பேசுகிறதுக்கு முன்னாடி தெரிஞ்சுக்கிட்டு பேசணும். சங்கிக்கான பொருள் என்னன்னு தெரியாமல் பேசினாங்க. சரி, அப்படியே இருந்தால் இருந்துட்டு போகுது. அதாவது ஒரு ஒரு தனிப்பட்ட மனிதனுக்கு கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், ஒவ்வொரு கருத்துக்கள் இருக்கலாம். அது அரசியல் சார்ந்தோ, இனம் சார்ந்தோ, மொழி சார்ந்தோ, நாடு சார்ந்தோ இருக்கலாம். அப்படி இருக்கும்போது இவர் வந்து ஒரு ஒரு கொள்கை இப்படி போட இருக்கா, அது நம்ம யாரும் த தவறுன்னு சொல்கிறது ஒரு குரூப் வந்து சொல்ல தான் செய்யும். அதை நீங்கள் ஃபேஸ் பண்ணணும், அதை நீங்கள் ஃபேஸ் பண்ணணும், அதுக்கு நீங்கள் பதிலடி கொடுக்கணும்.
விமர்சனங்கள் வரதான் செய்யும்.
அந்த தகுதியை வளர்த்துக்கணும். தவிர சங்கின்னு சொல்லிட்டாங்க சங்கின்னு சொல்லிட்டாங்க, என்ன சங்கின்னா என்ன?
ம்.
இப்போ தான் அவங்களுக்கு லேட்டாக அந்த அதுக்கான பொருள் புரியுது. அதனால் இதை வந்து தெரிஞ்சு அவங்க பேசிட்டு இருக்கணும். இதில் ஒரு தனிப்பட்ட ஒரு கருத்தில் இருக்கார். ரெண்டாவது, சங்கி இல்லை அப்படிங்கிறத சொல்கிறதுலையும் எனக்கு உடன்பாடு இல்லை.
ம்.
ஏன்னா அவர் நடந்துக்கிட்ட விஷயத்துலேருந்து அவர் வழிபடுற இப்போ கூட அந்த விழாவில் பேசினப்போ கூட இந்து மதத்துக்கு ஆதரவு குரல் மாதிரி தான் அவருடைய பேச்சுக்கள் இருந்தது.
ம்.
எது சரியான நியாயமான மதம்னு பார் அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்தது. ரெண்டாவது, அவர் வந்து கட்சி ஆரம்பிக்கிறப்போ ஆலோசகராக வைத்திருந்தவர் கூட இருந்த ஆடிட்டர் குருமூர்த்திலாம் யார் அப்படிங்கிறது நாடறியும். அதே மாதிரி ரங்கராஜ் பாண்டேகிட்ட கொஞ்சம் கருத்துக்கள்லாம் பகிர்ந்திருக்காரு, ஆலோசனை கேட்டிருக்காரு. அவர் யாருங்கிறதையும் நாடு அறியும், ரங்கராஜ் பாண்டேங்கிறது. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒரு இதாக தானே காட்டியிருக்கீங்க உங்களை, ஒரு இந்துத்துவாவோட இந்து மதத்தோட ஆதரவாளராக இப்படி தான் காட்டியிருக்கீங்க.
ரெப்ரசன்டேட்டிவ்
அதனால் வந்து அது எது எது எதிரணி வந்து சொல்கிறப்ப வந்து நீங்கள் ஏன் அதுக்கு சரியான பதில் கொடுக்கணும்? அதை விட்டுட்டு ரொம்ப நாள் கழித்து எங்கள் அப்பா சொன்னதில் நான் வந்து எனக்கு கோபம் இருக்குது அப்படின்னு கொதிச்சு எழுதுறாங்க பொண்ணு ஐஸ்வர்யா. படத்தில் என்ன பண்ணியிருக்கான்னு பார்ப்போம். லால் சலாமில் லால் சலாம் வந்து தேசிய விருதெல்லாம் வாங்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி அப்படி தான் அப்பாட்ட கதை சொல்லி ஓகே வாங்கி நடித்தார்.
வந்தாதான் தெரியும்.
கண்டிப்பாக தேசிய விருது வாங்கும் அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து அவங்க எதிர்பார்த்துட்ருக்காங்க, நம்பிட்டுருக்காங்க. படம் வந்த பிறகு தான் தெரியும்.
சார், ரொம்ப நன்றி சார். ஆக்சுவலாக என்றைக்குமே உங்ககிட்ட பேசின ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான ரிப்ளை தான் நாங்கள் கேட்குற கேள்விக்கு வரும். ஸோ அதே போல் இன்றைக்கி நாங்கள் கேட்ட அனைத்து விஷயங்களுக்குமே ரொம்ப எலாபரேட்டாக பேசுனீங்க. நன்றி.
நன்றி.